வருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாஸ்து கந்தன் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனார்களாலே அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வு தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்பேன் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்க சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்மக்கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவா இருக்கோ அவங்க வாழ்வையில எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்தம் வளர்ச்சி பாதையை நோக்கியிருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும் ஐந்தாம் பாவம் என்று கேட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சர்க்கல்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு காடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் எப்போம் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் சாணம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மதத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்தீங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பாரு ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்னைக்கு நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்லுதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படி என்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ஆசையாக பார்க்க போறோம் கன்னி ராசி காலப்புஷயத்திற்கு ஆறாவது ராசி சோ இந்த ராசியில் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எப்போதும் வந்து ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது இல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடிய ஒரு ராசி தான் கன்னி ராசின்னு சொல்லும் ஏன்னா எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆழ்ந்து பார்த்து அதில் இருக்க நன்மை தீமைகள் அலசி ஆராய்ஞ்சு முடிவு எடுக்கிறதுல மிகுந்த திறமையானவங்க கண்ணீராசிக்காரன் அதனால தான் இவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பிரச்சனைகள் ஹேண்டில் பண்ணுவாங்க நிறைய இந்த அக்கௌண்ட்ஸு கணக்கு வழக்கு பார்ப்பது அளவீடுகள் செய்வது சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல்ல இருக்கிறது நிறைய பார்த்தீங்கன்னா கண்ணீராசிக்கார்கள் எப்போதும் இவங்கள்ட்ட ஒரு பிஸ்னஸ் மைண்ட் இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இல்லை வருமானத்தை எப்படி ஈட்டினோம் ஒரு கால்குலேட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஸோ இந்த மாதிரி அமைப்புள்ள ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நற்பலங்களை கொடுக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம் ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் ராசியிலேயே செஞ்சிருக்கிறார் ஸோ அப்போ என்னென்னாக்கா நிறைய புதிய தொழில் வாய்ப்புகள் ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தொழிலுக்காக நிறைய பயணங்கள்லாம் செஞ்சுருப்பாங்க இல்லை விரயங்கள்லாம் செஞ்சுப்பாங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க தொழிலுக்காக ஸோ அந்த மாதிரியான இருக்கக்கூடியவங்க நிறைய புதிய தொழில் ஒப்பந்தங்கள்லாம் இப்போ கையெழுத்தும் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும் தொழில் ஒப்பந்தங்கள் கையும் அதே போல் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான சூழல் இருக்கும் சிறிய விரயங்களும் இருக்கும் அரசு சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு விஷயங்களுக்காக சில விரயங்களும் இருக்கும் தனம் சிறப்பா இருக்கும் நீ எதிர்பார்த்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலத்துல இருக்கும் அதாவது உங்களுடைய கூட்டாளிகளோ இல்ல தொழில் பார்ட்னர்ஸ் அவங்களோட விஷயம் அவங்களோட தனம் உங்க கைக்கு வந்து சேரும் சொன்னவங்க எல்லாமே அந்த டைம்ல கொடுத்துருவாங்க ஆனா என்னன்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் இந்த உறவுகளுக்குள்ள ஒரு சிறிய மனக்கசப்பு வரும் தடை தாமதங்களும் வரும் தொழில பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா போயிட்டு இருந்தது வந்து திடீர்னு ஒரு சின்ன ஒரு பிரேக் போடுவாங்க இல்லைங்க பாட்னர் இல்லைங்க கொஞ்சம் வேலையில அந்த அளவு தன்மைகள் குறையும் இப்போ ஒருத்தர் நிறைய வேலை கொடுத்துருக்கோம் பாதியா மாறும் ஆனால் புதிய விஷயங்கள் வழியாக அது பேலன்ஸ் ஆகிடும் புதிய தொழில் வாய்ப்புகள் மூலயமா பேலன்ஸ் ஆயிடும் அதே போல விஷயம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு சிறிய மருத்துவ விரயங்கள் ஏற்படும் மன மகிழ்ச்சிக்காக சில விரயங்களை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த காலத்துல நிறைய போன் உடையிறது போன்ல டிஸ்பிளே உடையிறது காஸ்ட்லி பொருட்கள் உடைவது இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்ல நிறைய விஷயங்கள் விரயம் குறிப்பாக குறிப்பா மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்கி வச்சிருப்பாங்க வாழ்க்கை துணை பேர் அந்த சொத்து எல்லாம் விற்று பண வரும் இந்த மாதிரியான சூழல்களும் இருக்கு நிறைய லக்ஸரி பொருட்கள் உடையும் சோ அதனால என்னன்னாக்கா பொருட்களை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க இதாக நம்ம சொல்லுவோம் ஒரு பொருளை எடுத்து வைக்கிறோமா காஸ்ட்லியான ஃபோனு இல்லை காஸ்ட்லியான வாட்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வந்து உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உடைஞ்ச சரி பண்ண தண்ட விரயம்லாம் ஆகும் ஸோ அதனால கையில் இருக்க வாட்ச்சு இல்லை கையில் போடக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் உடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக அந்த விஷயத்துல இருங்க அதே போல் என்னன்னாக்கா மனைவியோட ஒரு சுற்றுலா போவதற்காக வாழ்க்கை துணை நீங்க போற இடம் நிறைய ஒரு அரசு சார்ந்த விஷயம் ஒரு டாப்பான ஒரு இடமா இருக்கும் அந்த வந்து ஒரு ஹோட்டல் போட்டோன்னா ஐடிசி செவன் ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி போகக்கூடிய இடம் என்பது என்னென்னாக்கா ஒரு தலைநகரமா இருக்கும் அப்படி இல்லை என்ற ஒரு மழை உச்சியா இருக்கும் இல்ல ஒரு ஹோட்டல் போகிறீங்கன்னா ரெஸ்டாரண்ட் போகிறீங்கன்னா ஒரு டாப் ரெஸ்டாரண்ட் சொல்லக்கூடிய பிரபலமான ஒரு ரெஸ்டாரண்ட் பிரபலமான இடங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு ஒரு சுற்றுலா பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய அலர்ஜிஸ் ஃபுட் அலர்ஜிஸ் வந்து ஏற்படும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா இந்த காலில் கணுக்காலில் பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் நீர் கட்டி வருவதற்கான இந்த ஸ்கின் அலர்ஜிஸ் நிறைய பேருக்கு ஏற்படும் இந்த ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா கருப்பு படை இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா ஸோ இந்த மாதிரியான கரும்படைகள் இல்லைன்னா தோல் கால் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ரஃப் ஆகிட்டு இருக்கும் கணுக்கால் இந்த பகுதியில்லாம் இல்லை நீர் வீக்கம் ஏற்படுவது இந்த மாதிரியான பல விஷயங்கள் எல்லாமே வரும் குறிப்பாக என்னென்னாக்கா சிறு குடலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் அலைஞ்சஸ் வந்து ஏற்படும் குறிப்பாக சிறு குடலில் ஏற்படும் ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா எல்லாருக்கும் ஃபுட்டு சரியா இருக்கும் இவருக்கு தான் பாய்சனாக இருக்கும் ஸோ இந்த மாதிரியான சில நிகழ்வுகள்லாம் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது ஸோ வாழ்க்கை துணை சூழ்நிலைகள் எல்லாமே கொஞ்சம் வந்து சாதகம் இல்லை தான் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி சாதகமாக்கணும் அப்படின்ற ஒரு தன்மையை வளர்த்துக்கிட்ட இந்த புரட்டாசி மாசத்துல ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது வாய்ப்பு கிடைச்சா சிவாலயங்களுக்கு சென்று சிவாலயங்களுக்கு சென்று வில்வத்தை வில்வ இலைகளால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க விநாயகரு கூட வில்வ இலையில அபிஷேகம் பண்ணலாம் வில்வ இலையில அபிஷேகம் பண்ணி அந்த வில்வ தீர்த்தத்தை குடிச்சிட்டு வாங்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் செஞ்சு பாருங்க நன்றி வணக்கம்